வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற செடி ரணகள்ளி. எவ்வளோ அழகழகாக இருக்கும் பாருங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இலையில எப்படி படர்ந்து போயிருக்குண்ணே. இப்படி படர்ந்து போன ஒரு இதில் இங்கே இருங்க, பூக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ். பூ வச்சு மொட்டை வச்சிருக்கு பாருங்க, எப்படி இருக்குண்ணே. நல்லா பூக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்க சார். 6 அடி உயரம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என் ஒசரத்துக்கு மேலே இருக்குது அது. Thank you friends. நல்லா பூத்தோடனே வீடியோ போடுறேன். நிறைய பூத்துருச்சுன்னு தான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே ஸ்ட்ரீட் லைட்டை இது தொங்கோட்டம் மணிக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பறவை. Thank you friends. நாளைக்கு வேறு ஒரு செடியோடு சந்திக்கிறேன்.